நேற்று வந்து தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை பற்றி சொன்னதை பற்றி சில நண்பர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. கோடிங் வந்து இன்னும் தேவைதான் சார், அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு அப்புறமும் தேவைதானே, அது தேவைதான், அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் artificial intelligence will take much of the work. அதனால வந்து நம்ம இனிமே வந்து ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து சில கல்லூரிகள் இன்னைக்கு வந்து மூடப்பட்டிருக்குது அமெரிக்காவில் சொன்னேன். எதனால இனிமேல் கல்லூரி படிப்பு தேவையில்லை, கல்லூரியில் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை விட அதிகமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிக் கொடுக்கும் அப்படிங்கிற நிலைமை வந்ததுக்கப்புறம் கல்லூரிகள் தேவையில்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். இன்னொன்று ரொம்ப பெரிய குறைபாடு இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் வந்து என்னன்னா, இவங்க தமிழுக்கு உருப்படியாக எதுவுமே செய்யலை. இவங்க என்ன சொல்றாங்க, 2006 வந்து ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணோம். அந்த ஆக்ட்ல வந்து சொன்ன மாதிரி பள்ளி படிப்பு முடிகிற வரைக்கும் தமிழ் வந்து சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு அந்த ஆக்ட்ல சொல்லியிருக்காங்க. நிஜம்தான், 2006 பாஸ் பண்ணீங்க, 19 வருஷம் ஆச்சு. தமிழ் இன்னும் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் சொல்லிக் கொடுக்கப்படுதா? சொல்லிக் கொடுக்கப்படலை. இன்னைக்கு உள்ள நான் ஒரு இதில் வந்து தஞ்சாவூர்ல ஒரு மீட்டிங் போயிருந்தேன். அப்போ மீட்டிங்ல வந்து நான் வந்து கேட்குறேன், சிலப்பதிகாரத்தை எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்குறேன். 30 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு தான் சிலப்பதிகாரத்தை எழுதுனது யாருன்னு தெரியுது. அப்ப இதுதான் அவர்களுக்கு தமிழை பற்றின அறிவு இன்று உள்ள மாணவர்களுக்கு 30 வருஷம் வரைக்கும் இந்த நிலைமையா இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. இந்த கசப்பான உண்மையை வந்து நம்ம வந்து உணர்ந்துக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக எல்லா பள்ளிகளிலும் சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிறது உண்மை. அதன் காரணமாக இன்னைக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரியாத மாணவர்கள் நிறைய தமிழ்நாட்டில இருந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. இதே மாதிரி ஒரு சட்டம் வந்து ஆந்திராவிலையும் கர்நாடகாலையும் போட்டபோது அவங்க என்ன பண்ணாங்க, அப்படி கன்னடமோ தெலுங்கோ கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கப்படவில்லை என்றால் அத்தகைய பள்ளிகள் மேல் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும்னு அந்த சட்டத்துல வந்து ஒரு அம்சம் இருந்தது. தமிழ்நாட்டு சட்டத்துல அந்த அம்சம் இல்லை. அதனால இவங்க யாருக்கும் எந்த பயமும் இல்லை. இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சோசியல் ஃபோர்ஸா வந்து வளர்ந்துருக்காங்க பிரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து. இவங்க எலெக்ஷன் சமயத்துல நான் நினைக்கிறேன் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் இதை நன்கொடை வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்களை யாருமே கேட்கறதுக்கு நாதி இல்லைங்கிற நிலைமை வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதனால எல்லாம் பாதிக்கப்படுவது தமிழ். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அதன் மொழியை அழித்து விட்டால் போதும் அப்படின்னு சொல்லி சவுத் ஆப்பிரிக்கன் பிரசிடென்ட் சொன்னார் ஒரு தரம். அது முற்ற முழுக்க உண்மை.